ஹாய் எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? Welcome back to Riya's life YouTube channel. இன்றைக்கி வந்து வாராஹி அம்மனை வீட்டில் வச்சு நம்ம எப்படி ரொம்ப சிம்பிளாக அவங்களுக்கு பூஜை பண்ணுறது, எந்தெந்த நாளில் பண்ணலாம், எப்படி பண்ணலாம், நான் எப்படி பண்ணுவேன் அப்படின்ற விஷயங்கள் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ தான் நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் வாராஹி அம்மன் அப்படின்றவங்க வந்து சப்த கன்னிகளில் ஒருத்தங்க. அப்படின்னா இந்த ஏழு கன்னிமார்கள் இருக்காங்க இல்லையா, நிறைய கோவிலில் வந்துட்டு சில கோவிலெல்லாம் என்ட்ரன்ஸ்லேயே இருப்பாங்க. ஏழு கன்னிமார்கள் வந்து நிற்கிற மாதிரி வந்து சிலை வச்சுருப்பாங்க. அதில் ஒருத்தங்க தான் இவங்க வராஹி அம்மன். இவங்க வந்துட்டு ஒரு படைத்தலைவி. அது மட்டும் இல்லை, இவங்க வந்து வெற்றி நாயகி. நம்ம ஒரு நல்ல விஷயத்துக்காக நம்ம வந்து வேண்டிக்கிட்டு இவங்களை வந்து வேண்டிக்கிட்டு நம்ம அந்த விஷயத்தை துவங்கணும் அப்படின்னாக்க கண்டிப்பாக அந்த விஷயத்தில் வந்துட்டு நம்ம பக்கம் நேர்மை நியாயம் அந்த மாதிரியெல்லாம் நல் இருந்துச்சு அப்படின்னாக்க கண்டிப்பாக நமக்கு அந்த விஷயத்தில் வந்துட்டு வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி நம்மளெல்லாம் எதிரியாக நினைக்கிறாங்க இல்லையா, நம்மளாம் அழிஞ்சு போகணும்னு நினைக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி உள்ளவங்களை அப்படியே இவங்க வந்து அடியோடு நமக்கு அந்த அந்த மாதிரி எண்ணம் வச்சுக்கிட்டு நம்மக்கிட்ட பழகாத அளவுக்கு இவங்க வந்து மாற்றிடுவாங்க. ஸோ அப்படியாப்பட்ட தெய்வம் தான் இவங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து நமக்கு ஒரு அம்மா மாதிரி. ஒரு அம்மா வந்து நம்மளோட குழந்தைங்கள எந்த அளவுக்கு பாதுகாப்பாக வச்சுருப்பாங்களோ அப்படி தான் இவங்க. நம்ம இவங்களை வழிபட ஆரம்பிச்சிட்டோம்னா நம்மளுக்கு ஒரு தாயாக இருந்து நமக்கு ஒரு பக்கபலமாக இருப்பாங்க. மற்றவங்க சொல்கிற மாதிரி இவங்க வந்து ரொம்ப உக்ர தெய்வம், சிலை வச்சுருக்கக்கூடாது, ஃபோட்டோ ஃப்ரேம் வந்து வச்சுருக்கக்கூடாது, இவங்களை வந்து அவ அப்படியே நம்ம வச்சுருந்தாலும் அவங்களுக்கு செய்ய வேண்டியது இப்போ இந்த பஞ்சமிலாம் வருது, பௌர்ணமி இந்த மாதிரி நாட்கள்லலாம் வந்துட்டு இவங்களுக்கு சரியான முறையில் வந்து அபிஷேகம் பண்ணணும், நெய்வேத்தியம் பண்ணணும் அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து கொஞ்சம் பயம்புறுத்துகிற மாதிரி சொல்லுவாங்க. அப்படிலாம் எதுவுமே கிடையாது. கண்டிப்பாக பண்ணணும். ஓ இப்போ ஒரு மாதம் ஏதோ ஒரு பஞ்சமி தவற விட்டுட்டு அடுத்த பஞ்சமியில் நம்ம செஞ்சுக்கலாம். அப்படி பஞ்சமி அன்னைக்கு உங்களால் வழிபட முடியலையா, மாதத்தில் ஒரு நாள் என்றைக்கு உங்களால் முடியுதோ அன்னைக்கு வந்து நம்ம வந்து செஞ்சுக்கலாம். பொதுவாக வந்துட்டு ரெண்டு பஞ்சமி வரும் ஒரு மாதத்தில். அது எப்படின்னு பார்த்தோம்னா அமாவாசை முடிஞ்சு அஞ்சு நாள் கழித்து, பௌர்ணமி முடிஞ்சு அஞ்சு நாள் கழித்து பஞ்சமி வந்து வரும். அமாவாசை முடிஞ்சு அஞ்சாவது நாள் வரக்கூடிய பஞ்சமி வந்துட்டு வளர்பிறை பஞ்சமி. அதே மாதிரி பௌர்ணமி முடிஞ்சு அஞ்சாவது நாள் வரக்கூடிய பஞ்சமி வந்துட்டு தேய்பிறை பஞ்சமி. அதாவது ரெண்டு பஞ்சமியுமே நம்ம வந்துட்டு கும்பிடலாம். பட் ஒவ்வொன்று ஒவ்வொரு பஞ்சமிக்கும் ஒரு ஒரு சிறப்பு இருக்குது. இப்போ தேய்பிறை பஞ்சமி அப்படின்னாக்க, சாரி ஃபஸ்ட்டு நான் வந்து வளர்பிறை சொல்லிடுறேன். இப்போ வளர்பிறை பஞ்சமி அப்படின்னாக்க நம்ம ஒரு விஷயத்தில் அடுத்த கட்டம் நம்மளோட லைஃப்பில் ஒரு முன்னேற்றம் எதாக இருக்கட்டும், தொழில், படிப்பு, வேலை எதுவாக இருந்தாலுமே நம்ம ஒரு விஷயத்தில் நம்ம அடுத்து முன்னேறி போகணும் அப்படின்னு வேண்டுதல் வச்சுக்கிட்டு நம்ம கும்பிட்றது வந்துட்டு எப்படின்னாக்கா அது வந்து வளர்பிறை பஞ்சமி. இப்போ தேய்பிறை பஞ்சமி அப்படின்னாக்க ஒன்றுமே இல்லை, எனக்கு ரொம்ப கடன் கஷ்டமாக இருக்குது, தொழிலில் வந்துட்டு ரொம்ப கஷ்டத்தில் போய்க்கிட்டே இருக்கிறேன், ஒரு நில பிரச்சனையாக இருக்குது. வாராகி அம்மன்னாலே பூமி சார்ந்த பிரச்சனைகள், நிலம் சார்ந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்துட்டு ரொம்ப உகந்தவங்க. ஒரு ஏதோ உங்களோட பத்திரம் பேங்கில் இருக்கா, அடகுல இருக்குதா, இல்லை ஏதோ ஒரு சிக்கலில் இருக்குதா, ரொம்ப நாள் கோர்ட்டு கேஸ் அந்த மாதிரியெல்லாம் இருக்கும் இல்லையா, நிலம் சார்ந்த பிரச்சனைகள் அது. அதுக்கப்புறம் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே நமக்கு வந்து எதிரியாக இருக்கிறாங்க. இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறவங்கள வந்துட்டு இந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து நான் நல்ல நிலைக்கு வரணும் அப்படின்னு நம்ம வேண்டிக்கிறது வந்துட்டு தேய்பிறை பஞ்சமி. ஓகேங்களா? இதுதான் இந்த நாட்கள்லலாம் வழிபடலாம். இல்லை பஞ்சமி அன்னைக்கே என்னால் சாமியே கும்பிட முடியல அப்படின்னாக்க என்ன பண்ணலான்னா பௌர்ணமி அன்னைக்கு வந்து நம்ம இவங்க வாராகி அம்மனை வச்சுட்டு நம்ம வந்து வழிபடலாம். இவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பூன்னு பார்த்தோம்னாக்கா செம்பருத்தி பூவும் அரளிப்பூ, செவ்வரளி பூவும் வந்துட்டு ரொம்ப பிடிக்கும். அப்படி இல்லைனாக்கா நம்மக்கிட்ட என்ன இருக்குதோ நம்ம அந்த பூ வச்சு வச்சு வழிபடலாம். இல்லை சாமி சிலையும் இல்லை, ஃபோட்டோ ஃப்ரேமும் இல்லை, ஆனால் எனக்கு கும்பிடணுன்னு ஆசையாக இருக்குது, இவங்களை வீட்டில் வச்சுருக்கவும் பயமாக இருக்குது அப்படின்னு சில பேருக்கு தோணும் இல்லையா? அவங்க ஒன்றுமே இல்லை, ஒரே ஒரு மண் அகல் விளக்கு வச்சு ஒரு நெய் தீபமோ இல்லை நல்லெண்ணெய் தீபமோ உங்ககிட்ட என்ன இருக்குதோ தீபத்தை ஏற்றி, அம்மா தாயே வாராகி அம்மா, எனக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்னை இப்படிலாம் எல்லோரும் கஷ்டப்படுத்துகிறாங்க, எனக்கு பாதுகாப்பாக இரு, எனக்கு வந்து துணையாக இரு அப்படின்னு நம்ம மனசில் நினச்சி நம்ம வேண்டிக்கிட்டாலே போதும், கண்டிப்பாக அந்த தாய் வந்து நம்ம கூடவே தான் இருக்கிறாங்க, நமக்கு வந்து நல்லதே தான் செய்வாங்க. இப்படி தான் வந்துட்டு இது பண்ணணும், வழிபடுறது. பூவும் வந்துட்டு அது நம்ம விருப்பம்தான். அடுத்து வந்து நெய்வேத்தியம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா ஃபஸ்ட்டு மெயின் வந்து பானகம். பானகம் எப்படி ரெடி பண்ணுறதுன்னா, நார்மல் நல்ல தண்ணியில் ஒரு அரை எலுமிச்சம்பழம், அதுக்கப்புறம் பனங்கற்கண்டு, அப்படி இல்லைன்னா நாட்டு சர்க்கரை, அது கூடவே வந்துட்டு சுக்கு பவுடர், ஏலக்காய், இதெல்லாம் போட்டு பானகம் ரெடி பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா மாதுளம்பழம் அப்படியும் வச்சுக்கணும், இருந்துச்சு எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா அப்படியே வச்சுக்கலாம். மாதுளம்பழத்தை உரித்து அதை எல்லா அந்த முத்துக்கள் எல்லாத்தையும் எடுத்துட்டு அதில் தேன் கலந்து வைக்கணும். அதை அப்படியே ஒரு பிளேட்லேயோ ஏதோ ஒரு பவுல்லையோ அதை வந்து வச்சுக்கணும். அதுக்கப்புறமா சக்கரவள்ளி கிழங்கு. பொதுவாகவே வாராஹி அம்மன் பூமிக்கு அடியில், மண்ணுக்கு அடியில் விளையிற கிழங்கு வகைகள் தான் வந்து அவங்க நிறைய சாப்பிடுவாங்க. அவங்க பூமியை பிளந்து பிளந்து உள்ளே இருக்கிறத தான் எடுத்து சாப்பிடுவாங்க. அப்படின்னாக்கா பூமிக்கு அடியில் என்னென்ன வகையான கிழங்குகள், இந்த வேர்க்கடலை இதெல்லாம் இருக்குது இல்லையா, அதெல்லாம் வச்சு நம்ம வந்து வழிபடலாம். அப்படியே அலசக்கூட தேவையில்லை, அப்படியே மண்ணோடு இருந்தாலுமே அப்படியே வந்து வச்சுக்கலாம். உங்களுக்கு ஏதாச்சும் இப்போ அந்த சக்கரவள்ளி கிழங்குலாம் நம்ம நைவேத்தியம் பண்ணிவிட்டு நம்ம சாப்பிடலாம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி கிழங்கு வகைகள், உருளைக்கிழங்கு இது எல்லாமே நம்ம வந்து அவிச்சு வச்சும் உப்பு போட்டு அவிச்சு வச்சு நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு அதையும் சாப்பிட்டுக்கலாம். இதெல்லாம் மீறி சாப்பாட்டு வகைகள் பார்த்தோம்னா சுண்டல், பயிறு வகைகள், அதுக்கப்புறம் கருப்பு உளுந்து அப்படியே தோலோட மிளகு பூண்டு இதெல்லாம் எல்லாமே தோலோட, பூண்டெல்லாம் தோலோடு போட்டு அப்படியே அரைச்சி வெங்காயம் எதுவுமே சேர்க்காம அப்படியே வடை போட்டு அதை நெய்வேத்தியமாக வச்சு படைக்கிறது. ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம பண்ணணும். அதுக்கப்புறமா என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய பேர் வந்துட்டு கோவிலில் தேங்காய் தீபம்லாம் வந்து போடுவாங்க. பட் எங்கள் ஊரில் வராஹி அம்மன் கோவிலும் இல்லை, சப்த கன்னிமார்கள் வந்து இருக்கிறாங்க. பட் யாரும் இந்த மாதிரி போய் சாமி கும்பிட்டதில்லை. எங்கள் ஊரில் அதிகமாக வந்து வராஹி அம்மன் யாரும் கும்பிட மாட்டாங்க. இப்போ எ என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ நான் வச்சுருக்கிறேன், இன்னொருத்தவங்க ஒருத்தவங்க வீட்டில் தான் பார்த்துருக்குறேன். இது வரைக்கும் நான் யார் வீட்லேயும் ஃபோட்டோ ஃப்ரேம் கூட நான் பார்த்தது கிடையாது. அப்படி இருக்கிறப்ப என்னால் கோவிலில் போய் செய்கிற அளவுக்கு எனக்கு வசதி கிடையாதுன்றதுனால நான் வீட்டில் செய்வேன். இப்போ நம்ம வாழை இலை விரித்து அதில் வந்துட்டு பச்சரிசியை வந்து நிரப்பிக்கிறோம். நான் மூணு கை போட்டேன். அதுக்கப்புறம் அதுக்கு மேலே தேங்காய் வந்து உடைக்கிறது பார்த்து ரெண்டு சமமாக உடைக்கணும். எனக்கு வந்து உடைக்க வரல. நான் என்ன பண்ணிட்டேன், எனக்கு கொஞ்சம் இந்த மாதிரி சின்னது பெருசுமாக ஆகிடுச்சு. சமமாக தேங்காவை உடச்சி இந்த தேங்காய் தீபம் போட்டோம் அப்படின்னாக்கா மெயினாக அதில் தேங்காய் எண்ணெய் ஊற்றணும், இலுப்ப எண்ணெய், அப்படி இல்லைன்னா வந்து நெய். கண்டிப்பாக வந்து நல்லெண்ணெய் போடக்கூடாது. தேங்காய் எண்ணெய் தீபத்தில் வந்துட்டு நல்லெண்ணெய் போடக்கூடாது. அந்த தீபத்தெல்லாம் ஏற்றிட்டு அதுவாக நல்லா எரியணும். ஒரு ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம்னாச்சும் தேங்காய் தீபம் போட்டு அது எரியணும். அதுக்கப்புறமா தான் நம்ம குளிர வைக்கணும். இந்த தேங்காவை என்ன பண்ணுறது, பச்சரிசி என்ன பண்ணுறது, சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் பொதுவாகவே எந்த கோவிலுக்கு இல்லை வீட்டில் வச்சு சாமிக்குன்னு படைக்கிற தேங்காய் வந்துட்டு எப்போதுமே நம்ம நான்வெஜ்ஜுக்கு யூஸ் பண்ண மாட்டோம். அதே மாதிரி தான் நான்வெஜ்ஜுக்கு யூஸ் பண்ணக்கூடாது, வெஜ்ஜுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு வந்து அந்த ஸ்மெல் பிடிக்கல, எண்ணெயோ ஏதோ எண்ணெய் அது பிடிக்க சில பேருக்கு பிடிக்காது இல்லையா, இப்படி இருக்கிறத அந்த மாதிரி உள்ளவங்க வந்துட்டு அந்த தேங்காய் வந்துட்டு மாட்டுக்கு கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் அந்த பச்சரிசியை வந்து என்ன பண்ணலான்னா நம்ம சமைக்கும் போதும் யூஸ் பண்ணிக்கலாம், பொங்கல் வச்சு படைச்சிக்கலாம். இந்த மாதிரி நம்ம அந்த ரைஸை வந்து திரும்ப நம்ம சாப்பிட்றதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி தான் வந்து தேங்காய் தீபம் நான் போட்டு படைக்கிறது. அதுக்கப்புறம் நான் இந்த மாதிரி தான் வந்து பண்ணுவேன். அதுக்கப்புறம் விரலி மஞ்சள் ரொம்ப வாராஹி அம்மனுக்கு ரொம்ப பிடிச்சது வந்துட்டு இந்த மஞ்சள், அந்த நோய் தீர்க்குமா. இப்போ நம்ம இந்த மஞ்சள் அபிஷேகம்லாம் பண்ணுறோம் இல்லையா, இப்போ நிறைய கோவிலெல்லாம் அது பண்ணுறாங்க. நம்ம உடம்புல உள்ள பிரச்சனைகள் வந்து தீர்றதுக்கு வந்துட்டு வாராஹி அம்மனுக்கு மஞ்சள் அபிஷேகம் பண்ணுறது வந்து நம்ம நிறைய பார்த்துட்ருக்கோம். அதே மாதிரி விரலி மஞ்சள் மாலை வந்து கோர்த்து போடுவேன். இது வந்து ஓ ஒத்தப்படையில் ஏழு பதினொன்று, இப்போ என்னோடய ஃபோட்டோ ஃப்ரேமுக்கு பதினொன்று கோர்த்து போட்டேன்னா கரெக்டாக இருக்கும். அப்போ நான் பதினொன்று போ விரலி மஞ்சள் கோர்த்து போட்டிருக்கிறேன். இப்போ இந்த மஞ்சள் வந்துட்டு கொஞ்ச நாள் கழித்து அப்படியே உதிர ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி டைம் வரக்குள்ளே இல்லைன்னா ஒரு மாதிரி வண்டடிச்ச மாதிரி வர ஆரம்பிச்சிடும். அப்போக்கி நம்ம வந்து புது மாலை கோர்த்து போட்டுட்டு அந்த பழைய மஞ்சளை வந்து என்ன பண்ணுறோன்னா ஓடுற தண்ணியில் இல்லை தண்ணி தேங்கி இருக்கும் ஏரி அந்த மாதிரி இருக்கும்ல, அந்த இடத்துல வந்து நம்ம தூக்கி போட்டுடலாம். இதுதான் அந்த விரலி மஞ்சள் மாலை கோக்குறது வந்துட்டு அப்படியே நம்ம போட்டுருக்கலாம். எப்போ டேமேஜ் ஆகுதோ அப்போ மட்டும் வந்து மாற்றிக்கணும். ஸோ நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க வாராஹி அம்மன் வந்து ரொம்ப உக்ரமான தெய்வம், வீட்டில் வச்சு வழிபடக்கூடாதுன்னு. அப்படிலாம் கிடையாது. நம்மளோட மனசு தான் எல்லாத்துக்குமே காரணம். நான் இப்படி தான் வந்து கும்பிட்டுட்ருக்கேன். இவங்க வந்ததுக்கப்புறம் நிறைய மாற்றம் என்னோடய லைஃப்பில் வந்து நடந்திருக்கு. அவங்க எப்போவுமே வந்துட்டு நமக்கு ஒரு பாதுகாப்பு கவசமாக தான் இருப்பாங்க. ஸோ எந்த வித சஞ்சலமும் இல்லாமல் எல்லாருமே வந்து இவங்களை வந்து வழிபடலாம். இதில் ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தால் கேளுங்க. நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.